அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, I am Nika from Nika Special. புன்னகை பூக்கள் மலரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான நல்லா வதக்கி அரைச்ச புதினா தக்காளி சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்போலாம் வீடியோ போடுறேனோ அப்போலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஸ்டா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதினா தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு இங்கே ஸ்டவ்வில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டீஸ்பூன் முழு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரெண்டையும் நல்லா வறுத்து விட்டுருவோம். கரிஞ்சு போயிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து வறுப்பட்டு வந்திருக்கு. இன்னும் நல்லா சிவந்து வரட்டும். இப்போ நல்லா சிவந்து வந்துருச்சு. வறுக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு வேறு தட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். நான் இப்போ நல்லா வறுத்துட்டு வேறு தட்டுக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்து அதே ஃப்ரை பேனில் 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் இன்னும் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் 2 மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துருவோம். வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்துருவோம். அந்த பருப்பு கூடவே சேர்த்து இந்த மிளகாயும் வச்சுருவோம். அடுத்து அதே எண்ணெயில் 3 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். வெங்காயத்தோட பச்சை வாடை போய் லைட்டாக சிவந்து வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், லைட்டாக சிவந்து வந்திருக்கு. வெங்காயத்தோட பச்சை வாடையும் போயிடுச்சு. இப்போ இதில் சட்னி கொஞ்சம் கலர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து வந்து 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். உங்களுக்கு ஒருவேளை மஞ்சள் தூள் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கலராக இருக்கணும் சட்னி அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதில் 3 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிறேன். ரொம்ப சேர்க்க வேண்டாம், நான் காட்டின அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக வதக்கிட்டு இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. அந்த புளி கூட நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு, அதாவது முழு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே 1/4 கைப்பிடி அளவுக்கு மட்டும் மல்லி இலை சேர்த்துருக்கேன். நம்மளுக்கு புதினா தான் ஜாஸ்தியாக இருக்கணும், மல்லி இலை கம்மியாக தான் இருக்கணும். அதனால் ஒரு முழு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. 1/4 கைப்பிடி அளவுக்கு மட்டும் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். அதிகபட்சம் ஒரு 30லேருந்து 40 செகண்ட்லேயே புதினாவும் மல்லி இலையும் நல்லா வதங்கி வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. வாசனை பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு இருக்குது. அந்த புதினாவோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் டைம் ஆற விட்டுருவோம். ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் ஆறிட்டுருக்க டைமில் நம்ம வந்து பருப்பை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு நாங்கள் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய், அடுத்து பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து 2-3 பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக பவுடர் பண்ணிடக்கூடாது. அடுத்து இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி வந்து ஆறிடுச்சு, அதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நல்லா ஆறுனதுக்கு அப்புறமே மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் அரைச்சிருக்க பதம் பாருங்கள், ரொம்ப மையாக அரைக்கலை, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி தான் அரைச்சிருக்கேன். அப்போ தான் சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நான் வேறு கிண்ணத்துக்கு வந்து மாற்றிக்கிறேன். கிண்ணத்துக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து அலசிட்டு அதில் சேர்த்துருக்கேன். நிறைய சேர்க்க வேண்டாம். அரைக்கிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி, நம்ம வந்து மிக்சி ஜார் அலசுறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி, அந்த அளவுக்கு போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சட்னி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கரெக்டான பதத்தில் அரைச்சிருக்கேன். ஃபைனலாக இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துடலாம். எப்போதும் போல தான் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கொட்டியிருக்கேன். சூப்பராக கமகமன் மணக்க மணக்க இருக்குது. இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொரகொரப்பாக பருப்பு தெரிகிறதும் அந்த க்ரீனிஷாக புதினா மல்லி இலையெல்லாம் தெரியுதும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Stay safe. மரம் வளர்ப்போம், இயற்கை காப்போம்.